எங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குருஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள் ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும் எந்த மாதிரி ஜீவ சமாதி இடங்களுக்கு போனால் பலன் அதிகம் இருக்கும் இந்த ஜீவ சமாதியை பொறுத்த வரைக்கும் எல்லோருடைய ஜீவசமாதி பலன் நான் வந்து அவங்க ஜாதகத்திற்கு தக்கவாறு சொல்றேன் நூறு ஒன்று மலை நூத்தி ஓர் மலைன்னு பேர் நூத்தி ஓர் சித்தர்கள் அங்க சமாதியாக இருக்காங்க

உலகம் நம்ம நாடு கடல் தண்ணியில் மூழ்க போகுது தண்ணி மூலமா நம்மளுக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல சொல்றாங்க அது சித்தர்கள் சொல்கிறதாகவே சில இடங்கள்ல அழிங்கிறது எப்பயுமே அழிஞ்சு தான் இருக்கும் உருவாகதலும் அழிதலும் நடந்து கொண்டே தான் இருக்கும் பொதுவாக மகரம் கும்பம் சனி எங்க டிராவல் பண்ணும்போது உலகத்துக்கு சுபிச்சம் இல்லை இதில் ஒருத்தர் வீடு கட்ட மாட்டேங்கிறார் ஒரு ஆள் கோயம்புத்தூரில் சார் நெல் நடுக்க வந்துருன்னு சொல்லிட்டாங்க சார் கோயம்புத்தூரில் வீடு கட்டக்கூடாதுன்னு சார் பஞ்சாங்கத்தில் அழிவு இருக்குன்னு போட்டிருக்கு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பஞ்சாங்கம் கோயில் பட்டியல் நெல் நடுக்க வரும்னு போட்டுருந்துச்சு வந்துச்சா ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்களோடு நான் உங்கள் ராஜாரம் இன்றைக்கி நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைந்திருக்குது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிஸ்ரீ ஸ்ரீ ஜோதி டபிடம் மதிப்பிற்கும் மரியாதைக்கு முடிய ஐயா திரு விஜய் பண்டித் வணக்கம் சார் வணக்கம் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்க வணக்கம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் சொல்லுங்க சார் எப்படி போயிட்டு இருக்கு சார் உங்களுக்கு போயிட்டு இருக்கு பிரச்சனை இல்லைங்க சார் ஓகே இப்போ இந்த ஜீவ சமாதி அப்படின்ற விஷயம் சமீப நாட்களாக கொஞ்சம் வைரலாகவும் நிறைய இடங்களில் பேசப்பட்டுட்டு வருது ஜீவ சமாதி அடைஞ்சவங்க ஜீவ சமாதி அடைஞ்ச இடங்களுக்கு போய் அதற்கான வேண்டுதல்கள் வைக்கிறவங்க அதன் மூலமாக பலன் அடைஞ்சவங்க அதை பற்றின ஒரு சின்ன சுருக்கம் அதை தாண்டி ஜீவ சமாதிக்கு போனால் அதன் மூலம் பலன் அடைஞ்சவர்கள் ஒரு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க போகலாம் போகக்கூடாதுன்னு இல்லை ஜீவசமாதி எந்த மாதிரி ஜீவசமாதி இடங்களுக்கு போனால் பலன் அதிகம் இருக்கும் சார் அப்படி காமனாக சொல்ல முடியாது ஒவ்வொரு ஜாதகத்துக்கு தக்கவாறு தான் இருக்குது காமனாக போகலாம் ஜீவ ஜீவசமாதி போகலாம் யாரும் போகக்கூடாதுன்னா இல்லை இந்த ஜீவசமாதியை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய ஜீவசமாதிக்கு போகலாம் நான் வந்து அவங்க ஜாதகத்துக்கு தக்கவாறு சொல்கிறேன் ம் இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் ஒரு ஜாதகத்துல சூரியன் போய் அவருடைய ஜாதகத்துல எங்க இருக்கு அப்படின்னா சூரியன் சூரியன் தான் ஆத்மா காரகன் பேரு இந்த மிதுனமும் வீடும் கும்ப வீடும் காற்று ராசிகள்னு பேரு ஆன்மா காத்தோட காத்தா கலந்துருச்சுன்னு சொல்கிறாங்களா இல்லையா ஆமா கேட்டுங்களா காற்றை கட்டுப்படுத்தியவர்களே யோகிகள் பேச்சை அப்ப மூச்சை கவனின்னு சொல்லுவாங்க வாசி யோகம்னு சொல்லுவாங்க இந்த வாசி யோகத்தை இன்னைக்கு முழுசும் அந்தளவுக்கு செய்கிறதுக்கு ஆள் இருக்காங்கிறது தெரியல கரெக்டாக தெரியல என்னுடைய அனுபவத்துக்கு தெரியல தெரியாத நிறையா இருக்கு உலகத்தில் அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் ஆத்மகாரகன் காரகன் சூரியன் தான் வந்து சிவனோட அம்சம் சூரியன் தான் யோகத்துக்கான யோகம்னா என்ன பணம் பொருளாதாரம் இல்லை சகஜமாக இருக்கும் யோகமாக இருக்கிறதுக்கான அதிபதி சூரியன் தான் ஆன்ம காரகன்னு பேர் இந்த சூரியன் போய் ஒருத்தருடைய ஜாதகத்தில் சதய நட்சத்திரத்தில் இருக்குது இந்த சதய நட்சத்திரங்கிறது அதனுடைய எண்ணிக்கை நூறு ஒரு குதிரை ஓடனா அஸ்வினி பல குதிரை ஓடனா சதயம் கரெக்டுங்களா அதோடைய எண்ணிக்கை நூறு அதில் போய் சூரியன் உட்காந்துடுறாரு அது கும்ப வீடு பொதுவாக தனுசு மகரம் கும்பம் இது எல்லாமே கொங்கு மண்டலம் தனுசு மகரம் கும்பம் இந்த கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கும்பம் இந்த மேசம் இதெல்லாம் வந்து வரிசையாக அந்த தர்மபுரி மாவட்டம் அந்த மாதிரி அந்த அரவுண்டு வரைக்கும் வந்துடும் அப்போ நான் வந்து சதயம் கும்பத்தையும் வந்து ஒரு ஆகாய வீடு காற்று வீடு மலை வீடுகள்னு நம்ம எடுக்கிறோம் ஏன்னா கும்பங்கிறது கோபுரம் அது மலை மேலே தான் இருக்கும் அந்த அந்த கோபுரத்து மேலே தான் கலசம் இருக்கும் அப்போ அதில் போய் அவருக்கு அந்த கிரகம் இருக்குது அவருக்கு வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பிரிச்சுவலாக நான் இதாகணும் எனக்கு வந்து பணம் பொருளாதாரம் வேண்டாம் நான் ஸ்பிரிச்சுவலாக டெவலப் ஆகணும் இல்லை நிறைய சம்பாரிச்சிட்டேன் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அதுக்கு எதாவது நான் போனால் எனக்கு சித்தி அடையுமா எனக்கு ஆத்மார்த்தமாக போய் உட்காந்து தவம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு அப்போ நான் அதை யோசிக்கிறேன் சூரியன் வந்து ஆத்ம காரகன் இது சதயத்தில் இருக்குது அது கும்ப வீட்டில் இருக்குது நேராக மலை வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம வீட்டை பார்க்குது அப்போ இது நட்சத்திரம் நூறு சூரியன் ஒன்று அப்போ நூற்றி ஒன்று அப்போ என்ன சொ என்ன எடுக்கிறேன்னா நூறு ஒன்று மலை நூறு ஒந்து மலை நூத்தி ஓரு மலைன்னு பேரு நூத்தி ஓரு சித்தர்கள் அங்க சமாதியா இருக்காங்க நூறு ஒந்து மலை அந்த இடத்துக்கு பேரு கன்னடத்துல சொல்லுவாங்க இது எங்க இருக்குன்னா ஒகேனக்கல் பக்கத்துல அஞ்சட்டிங்கிற ஊர் இருக்கு அஞ்சட்டிக்கு பக்கத்துல அத்திநத்தம் அப்படிங்கிற இடத்துல அது இருக்கு போ அங்க போயிட்டு வாங்க அங்க போய் தங்கி இருந்துட்டு வாங்க தங்கி இருந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க அங்கேயே சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்க அங்க இருந்துட்டு வாங்க சொல்லி அவர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் அடிக்கடி அங்க போயிட்டு இருக்காரு இங்கே போனதுக்கப்புறம் எனக்கு நிறையா ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள் நிறையா நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி இருக்கு ஜீவசமாதி இடங்களே ராசிக்கும் நட்சத்திரக்கும் தகுந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க அவங்க ஆமாம் இருக்குது இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கோ இல்லை என்னுடைய ராசிக்கோ தகுந்த மாதிரி ஒரு சில இடங்கள் இருக்குது இருக்கு இருக்கு அது அது சம்மந்தமாக தான் அதை செய்யணும் ஓ அங்கே சி எல்லா இடத்துலுமே சித்தி கிடைக்காது சார் இப்போ இப்போ என்னோட ராசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜீவசமாதி இருக்குன்னு வச்சுக்கோமே நான் ஆப்போசிட்டா வேற ஒரு ஜீவசமாதி போய் வணங்கினா அதோட பலன்கள் எப்படி இருக்கும் ஜீவசமாதி வந்து டிஸ்டர்ப் அப்படி இல்ல ஒண்ணு அதோட பாதகம்லாம் இருக்காது சில நட்சத்திரத்துக்குன்னு சில கோயில்கள் இருக்கு அது மாதிரி அது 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 ஏன்னா எல்லாருமே அதையே கேக்குறாங்க நான் தெரியாதனமா சொல்லிவிட்டேன் திருப்பதினு திருப்பதிக்கு நான் போகலாமா நான் போகலாமா நான் ஐயோயோயோ ஏன் படாதவாடு பட்டுக்கிட்டு இருக்கேன் நானும் போகலாமா சார் பூர நட்சத்திரம் போக கூடாது அது வந்து நான் பேசினதுக்கு எடுத்து நிறைய பேர் வீடியோ எடுத்து விட்டுட்டு இருக்காங்க அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி அதெல்லாம் நமக்கு ஒன்றும் கவலை இல்லை ஆனால் பூரண நட்சத்திரம் போனாங்கன்னா பிரச்சனையை சந்திப்பாங்க கண்டிப்பாக பிரச்சனையை சந்திப்பாங்க நான் ஏகப்பட்ட அதனால ஏகப்பட்ட பெரிய நட்பை இழந்துட்டேங்க ஒரு மிகப்பெரிய நல்ல நட்பை இழந்துட்டேன் ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்ட்டு ஆஹா ஹாஹ அங்க போனதுக்கு அப்புறந்தான் எங்களுக்கு பிரச்சனை ஆச்சுன்னு சொல்ல வர்றேன் ஓ நண்பர்களாக சேர்ந்து போறோம் நீங்க நண்பர்கள் யாருமே இல்லை கூட அந்த அந்த திருப்பதிக்கு வந்த நண்பர்கள் யாருமே கூட இல்ல நான் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் வனவாசம் போயிட்டேன் அதுக்கப்புறம் ஒன்றரை கோடி காலி ஆயிப்போச்சு ஓ சரி சார் நான் பெரிய கடனாளி சார் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றரை கோடி கடன் எனக்கு வாரம் ரெண்டு லட்ச ரூபா கடன் கட்டிருக்கிறேன் அவர் கடை வாங்கின மாதிரி நானும் கடை வாங்கிட்டேன் அவர் குபேரம் கிட்ட வாங்கினா கடன் அடைக்கிறதா என்ன வசூல் பண்ணிட்டு இருக்காரு அது மாதிரி நானும் கடனாளி ஆயிட்டேன் நீங்க மீடியாலும் சொல்ல சொல்லுங்க எந்த ஜோசியராது நான் வந்து ஓப்பனா சொல்லுவேன் கடனால இருக்கு உண்மைதான் உண்மையை தானே சொல்லுதான் கண்டிப்பா இத்கிட்ட நிறைய அதுக்கப்புறம் ஜாதகம் பார்த்தவங்க ஐயா திருப்பதி எப்படி இருக்குன்னு திருப்பதி சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு போயிட்டு வந்து ஐயாங்க சில எல்லாம் போகக்கூடாத கோயில்கள் எல்லாம் இருக்கு ஏன் அத போய் சொல்லிக்கிட்டு அப்படின்னு நிறைய பேர் கேப்பாங்க ஆனா அதுக்கு மாற்றாக அவங்களுக்கே தெரியாம பரிகாரம் கொடுத்துட்டு இருக்கேன் அதை செய்யுங்க இத பண்ணுங்கன்னு அதை யூஸ்வலாக நம்ம கொடுக்குற பரிகாரம் செஞ்சாலும் எங்க போனாலும் ஒன்று டிஸ்டர்ப் பண்ணலாம் கண்டிப்பா ஆனா திருப்பதிக்கு இந்த போகிறா தான் நாளைக்கு போகலாம் நான் சொர்க்கவாசல் தரிசனம் நாளைக்கு காலையில் அது என்ன வைகுண்டம் அது என்ன என்ன சுப்ரவாதம் பூஜை நாளைக்கு பார்க்கலாம் காலையில அவ்வளோ எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அடுத்த நொடி போய் நாளைக்கு போய் பார்க்கலாம் எத்தனை பேர் கூப்பிட்டுருக்காங்க நாளைக்கு வாங்க பார்க்கலான்னு ஐயா வேணாம் நான் நல்லா இருக்கேன் இந்த பக்கம் வரலாம் இல்லையா மாதிரி பழனி போக மாட்டேன் நான் ஓ திருச்செந்தூர் போவேன் மருதமலை முருகனை கும்பிடுவேன் எல்லா முருகனையும் கும்பிடுவேன் நான் விரும்பி போற முருகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கதிர்காம முருகன் தான் எங்க சார் இருக்குது இலங்கையில சாமியெல்லாம் நீங்க பார்க்க முடியாது ஸ்கிரீன் போட்டு தான் முடி வச்சிருப்பாங்க சாமி பார்க்க முடியாது ஸ்கிரீன் போட்டு தான் முடி வச்சிருப்பாங்க சாமி யாருமே பார்த்தது இல்ல அந்த நாட்டோட அதிபரே பார்த்திருக்க மாட்டாரு கதிர்கார முருகன் முருகனை அந்த நாட்டோட அதிபரே பார்த்திருக்க மாட்டாரு நீங்க இது வரைக்கும் சாமி பார்த்தது யாரும் பார்த்தது இல்லை ஒன்லி பூஜை பண்றவங்க தான் பார்ப்பாங்க இவ்வளவு கனமான திரை சைடுல தான் அப்படி நீக்கி உள்ள போவாங்க சைடுல அப்படி நீக்கி தான் போவாங்க யாருமே பார்த்தது பார்த்ததில்ல கதிர்காவும் முருகனை உம் ஆனா அங்கிருந்து வேல் எனக்கு கொடுத்தாங்க ரெண்டு இடம் வேல் வாங்கினேன் கோயிலேருந்தே எனக்கு அங்க இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தனால கொடுத்தாங்க அந்த நாட்டினுடைய வெளியுற அமைச்சர் வரைக்கும் நான் போய் ஜாதகம் பார்த்துருக்கேன் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலய சரி அவங்க வரைக்கும் நான் ஜாதகம் பார்த்துருக்கேன் அவங்க சிங்லர் தான் ஆனா டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு இட்காந்துருந்தாங்க சார் ஜோதிடன்னு எல்லாருக்கும் தான் பார்த்து கண்டிப்பா எனக்கு தான் இலங்கை போக விருப்பமில்லைன்னு சொல்ல முடியாது அப்படி இலங்கையில் வர்ற தமிழர் என்ன சொல்றது கண்டிப்பா அன்னைக்கு இருந்த சூழ்நிலைகள் நம்ம எல்லாருக்கும் பார்த்து தானே ஆகணும் தனிப்பட்ட மனுஷராக நம்ம எல்லார்ட்டையும் விலைக்குத்தானே ஆகணும் போயிருக்கேன் எனக்கு அங்கே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அங்கே போயிருக்கேன் அதுக்கப்புறம் நான் இப்போ இந்த கொரோனாக்கு அப்புறம் நான் இலங்கை போகவே இல்லை ஆனாலும் கதிர்காம முருகன் மனசுக்குள்ள இருக்கார் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருப்பார் நான் எனக்கு என்னமோ அவர் மிகப்பெரிய ஒரு அனுகிரகம் கொடுத்துருக்காரு எல்லாரும் முருகனை பத்தி பேசும்பொழுது நம்மள ஏன் பேச மாட்டோம் இப்படி முருகனை பேசக்கூடாதுலாம் இல்லை நான் பழனி போக மாட்டேன் பழனி போனா எனக்கு தலைகளெல்லாம் மாறிடும் சார் நடுத்தருக்கு வந்திருக்கேன் சார் நடுத்தருக்கு வந்திருக்கேன் கணக்கம்பட்டி சித்திரை பாக்குறக்கா போனேன் அப்போ அவரு அவர் உயிரோட இருக்கிற நேரத்தில் நண்பர்கிட்ட சொல்றேன் வேணாமையா பழனி நான் போய்த்தா ஐயா சிரமப்பட்டேன்னு வாங்க தலைவரேன்னு கூப்பிட்டு போயிட்டாங்க ராஜ தரிசனம் என்றார் நீங்க அந்த கணக்கன்படி சித்திர சொன்னதால நான் அந்த விஷயத்தை கேக்குறேன் இப்போ சமூகங்கள் அதுதான் கொஞ்சம் வைரல் ஆகிட்டு இருக்கு நிறைய பேர் அங்க வந்து நான் அவரு பேசிர்க்கே போயிட்டு இருக்காங்க அவர் என்கிட்ட பேசி இருக்காரு அங்க எப்படி போறாங்கன்னா ரெஃபரன்ஸ் தான் இப்போ நீங்க என்கிட்ட சொல்றீங்க அப்படின்னா நான் எனக்கு அது மூலமா ஏதாவது ஒரு பலன் வந்துச்சா நான் இன்னும் ஒரு ரெண்டு मिनिटே சொல்றேன் அங்க போயிட்டு வாங்க ஒரு மாத்திரம் எல்லாருக்கும் இல்ல அதே உங்க பேர் கொண்டு வரேன் என் நண்பர் நெருங்கிய நண்பர் ராமச்சந்திரன் கோவை மாவட்ட அதிமுக வக்கீல் சங்க துணைத் தலைவர் சார் கணக்கன்படி போயிட்டு வந்து குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஆயிடுச்சார்ன்றாரு சொத்து பிரச்சனை வந்துருச்சு சார் சொன்னாரு அப்படிலாம் இல்ல சார் அவங்க அவங்களுக்குன்னு சில ஆன்மாக்கள் இருக்காங்க ரோட்ல ஒரு எல்லாரும் பேச மாட்டாங்க கண்டிப்பா கிடையாது ரோட்ல ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுகிறாரு எல்லாருமே தூக்கி விடுறாங்க யாராவது ஒருத்தர் நமக்கு யார் நம்மளை கை தூக்கி விடணுமோ அவர வந்து கைது கூக்கி விடுவாரு கணக்கு முடிச்சி தர வந்து நான் போய் தரிசித்து அவரை போய் தரிசனம் பண்ணிருக்கேன் அவர்ட்ட போய் பேசி அதாவது நானும் என் பையன் என்னுடைய நண்பர் மூணு பேரும் போறோம் அவர் கடைசி அந்த ஓமனி காரில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தார் ஆமாம் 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 அப்போ ஒரு ஃபியூல் பங்கில் மத்தியானம் ஒரு மூணு மணி இருக்கும் நானும் என் நண்பர் கணக்கம்புடி சித்தர் அவர் கார்குள்ளே உட்காந்துருக்காரு கூட டிரைவர் உட்காந்துருக்காரு இப்படியே வச்சு இப்படி தூங்கிகிட்டே இருந்தார் டிரைவர் இறங்கி போயிட்டார் பங்க்கில் கண் விழித்த உடனே எங்கே அவனை காணோம் அப்படின்னாரு அப்படின்னு கேட்டார் என்கிட்ட தான் இங்கே பேசினார் சாமி இங்கே போயிருக்கார் சாமி அப்படின்னு கோப்பிட நான் போகணும் அப்படின்னாரு ம் அப்புறமேலு அவர் தான் என்கிட்ட பேசினார் அப்புறமேலு பக்கத்தில் உங்கள்கிட்ட முதல்ல ஏற்கனவே சொன்னாங்க நீங்கள் பணம் கொண்டு வந்து கொடுத்தா வண்டி கேஸ் அடிக்கன்னு சொல்லி கொடுங்க வாங்கிக்குவார் அப்படின்னு சொல்லி ஃப்யூல் பண்ணனு சொல்லி கொடுங்க வாங்கிக்குவார்னு அப்புறம் என் பையன்கள் ஐநூறுரூவா கொடுத்து ஏன்னா சின்ன பையன் கொடுத்தா திட்டமாட்டார் இல்லையா அப்படியே கூட வாங்கி அப்படி டேஸ்ட் பண்ணல போட்டார் அது வாங்கி பாக்கெட்லலாம் வைக்கல அப்படி திக்கு போட்டார் சாமி இதை வச்சுக்கோங்க சாமி வாங்கிக்கோங்க ஃபியூல் பண்ணுறதுக்கு வண்டிக்கு வாங்கி அப்படி திக்கு போட்டார் அப்படியே வண்டி வண்டிக்குள்ளேயே போட்டார் அதான் அவரை பார்த்தது அது அவர் பார்த்ததுக்கு பார்த்ததுக்கப்புறம் வந்து ஜோதன ஞானம் கிடைச்சது நிறைய அதெல்லாம் நான் சொல்ல முடியாது பினான்சியலா கஷ்டப்பட்டது கஷ்டப்பட்டு தான் இல்லை சார் எல்லாரும் எல்லா கடத்திலையும் தான் ஆகணும் கண்டிப்பா சார் யாரும் மாற்றுக்கறதே கிடையாது கஷ்டத்தை அனுபவிச்சே தீர வேண்டும் எல்லாருமே நான் அதில் பிஹெச்டி முடிச்சுட்டு வந்துட்டேன் கஷ்டத்தில் அதனால இப்ப அதை பற்றி நமக்கு ஒரு கவலை இல்லை அந்த மாதிரி அந்த இந்த யாரு இங்க தான் போகணும் இருக்கும் அப்ப அவருக்கு வந்து இந்த அஞ்சட்டியில் அங்கே இருக்கக்கூடிய அத்திணத்தத்தில் நூறு ஒன்று மலை நூற்றி ஒரு ஜீவசாமி அங்கே போய் அவருக்கு அங்கே நல்ல ஒரு சூழ்நிலை ஆத்மார்த்தமான விஷயம் அவருக்கு நடந்திருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஜீவசமாக நான் வச்சுருக்கிறேன் ஊரு ஊருக்குள்ள சில விஷயங்கள் வந்து ஒருத்தவங்க சொல்லும்போது இந்த மாதிரி நம்ம ஊர் அழிய போகுது உலகம் போகுது நம் நாடு கடல் தண்ணியில் போகுது தண்ணி மூலமாக நம்மளுக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய இடங்களில் சொல்கிறாங்க அதை சித்தர்கள் சொல்கிறதாகவே சில இடங்களில் சொல்கிறாங்க இதெல்லாம் உண்மையாக அதை நீங்கள் அதுக்கான பரிகாரம் என்னவாக இருக்கும் அதாவது இதுக்கு பரிகாரம் இந்த கேள்வி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த சித்தர் சொன்னார்ன்னு தான் கேட்கணும் எந்த சித்தர்ன்னு சொல்லி ஒரு மீடியாவில் பேட்டி கேட்குறாங்கல்ல அவர் எந்த சித்தரும் சொல்ல சொல்லுங்க கண்டிப்பாக சார் உலகம் அழிங்கிறது எப்பயுமே தான் இருக்கும் உருவாகுதலும் அழிதலும் நடந்து கொண்டே தான் இருக்கும் இந்த கோச்சாரத்தில் சனி இருக்கிறது மகரமும் கும்பமும் அவருக்கு இந்த கும்பம் வந்து அவருக்கு பாதக வீடு அவருக்கு சொந்த வீடு காலபுருஷனுக்கு அது பாதக வீடு மேசத்துக்கு பாதக வீடு கும்ப வீடு மேசத்துக்கு பாதகாதிபதி சனி போய் உட்காந்து சிம்ம வீட்டை பார்க்குறாரு அது காத்து ராசியில் உட்காந்து ஒரு நெருப்பு ராசியை பார்க்குறாரு ரெண்டு நெருப்பு ராசியை பார்க்குறாரு ஒரு நீர் வீட்டை பார்க்குறாரு எது விருச்சிக வீட்டை பார்க்குறாரு ஸோ இந்த பாதகஸ்தானத்தில் சனி இருக்கிறனால உலகம் அழிய போகுது சில நாடுகள் கடலுக்குள்ளே முங்க போகுது அப்படிலாம் இல்லை சார் அழிவுங்கிறது கோச்சாரத்தில் சனி போகும்போது போகும்போதெல்லாம் எடுத்து கோய்க்கு வரும் பொதுவாக மகரம் கும்பம் சனி எங்க டிராவல் பண்ணும்போது உலகத்துக்கு சுபிச்சம் இல்லை இந்த பாருங்க இப்ப உக்ரைன்ல பாதிச்சு உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஜண்டை நடக்குது அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பாலசீன மக்கள் பாருங்க நேற்று ஆயிரக்கணக்கான மக்கள் உணவுக்கு இருக்கும்போது ஃபயர் பயர் இதெல்லாம் இந்த மாதிரி அழிவுகள்லாம் நடக்கும் அழிஞ்சலாம் வரத்தான் செய்யுது ஆறு மாசம் வருது இல்லையா சனி மகரத்துக்கு மகரத்துக்குறதுக்கு மட்டும் வர்த்தனம் செய்யுது எப்பயாவது ஒரு பக்கம் எங்கேயும் ஒரு பக்கம் தான் இருக்கும் ஏன் குஜராத்ல நம்ம நாட்டுல வரலையா நம்ம நாட்டுல குஜராத்துல பூஞ்சு பகுதி எல்லாம் வந்துச்சு ஏன் உலகம் முழுக்க வரல சார் இப்ப நம்ம மக்கள் என்ன சொல்றாங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன ஒரு இஷ்யூ நடந்திருக்குன்னா அந்த இஷ்யூ ஏற்கனவே ஒரு சித்திரை சொல்லிட்டு இருக்காரு ஒரு விஷயத்தை பதிவு அந்த சித்திரம் இருக்கேன் சொன்னாரு நம்ம எந்த சித்திரன்னு சொல்ல சொல்லுங்க ஆஹ் எந்த சித்தரும் சொல்ல சொல்லுங்க சார் அப்படியே இருக்கட்டுமே சார் அத ஏன் சார் மக்களை பயன்படுத்துற மாதிரி சொல்லணும் மக்கள் எழுந்துச்சு எத்தனையோ ஒருத்தர் ஜாதகம் பார்க்கும்போது பாக்கும்போது சார் அழிஞ்சிருவானு கேக்குறாரு ஒரு ஆளு எனக்கே சங்கடம் ஆயிடுச்சு சார் அதை பார்த்து பார்த்தா நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு சார் சார் நாளைக்கு மரணம் வந்தால் வந்துட்டு போட்டோம் அதையும் பப்ளிக்ல போய் மீடியாவிலேயே சொல்கிறீங்க மக்கள் பயப்படுவாங்களா இல்லையா சார் ஒரு இருபது வயசு பையன் பார்ப்பான் முப்பது வயசு ஆளும் பார்ப்பாங்க எண்பது வயசு பக்குவப்பட்டாலும் பார்ப்பாங்க மரணங்கிறது நிச்சயம் ஆரோக்கியம் இருக்க போகிறதில்லை அப்படி வந்து போனால் போட்டு போகிறோம் அது ஏன் போய் சொல்லிட்டு இருக்கீங்க பயங்காட்டிட்டு காட்டிகிட்டு இருக்கீங்க இருக்கிற சந்தோஷமாக வளட்டுமேட்டும் அவ்வளோதான் சார் எத்து கோய்க்கும் நிலநடுக்கமும் தான் இருக்கு அந்த பிளேட் மூவ்மெண்ட் ஆகிட்டு தான் இருக்கு சனி செவ்வாய் கோச்சாரத்தில் ராகு கூட சேரும் பொழுது இதெல்லாம் நடக்கத்தான் செய்யுது எங்க நம்ம நாட்டில் குஜராத்தில் வராத பூகம்பமா ஒரே நாளில் எத்தனை உயிர் போச்சு எத்தனை உயிர் போச்சு பூஞ்சு பகுதியில் பொக்ரான் அணுகுண்டு சோதனைக்கு பிறகு நடந்தது அது நிறைய நடந்தது எத்தனை நிலநடுக்கத்தை பார்த்துருக்கோம் ஜம்மு காஷ்மீரில் பார்த்துருக்கோம் ஏன் நேபாளில் பார்த்துருக்கோம் நிலநடுக்கம் நம்ம இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நேபாளில் எத்தனை கட்டடங்கள்னு ஒருங்கிச்சு ஜப்பான்ல வந்துகிட்டு தான் அங்க இருக்குது எடுத்து கோய்க்கு டெய்லி மக்கள் பேரழிவை சந்திச்சா சுனாமியில இறக்கலையா சென்னையில நிறைய விஷயம் நம்ம நம்ம ரத்த உறவுகள் எவ்வளவு பேர் சாகலையா அங்க சென்னையில இறக்கலையா இப்ப சமீபத்துல ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு டிசம்பர்லாம் நடந்துச்சு நிறைய விஷயம் எங்க சுனாமி வந்துச்சா எங்க நம்ம மலை பெருவெல்லாம் சொல்றேன் மலை பெருவெல்லாம் வந்தது இப்படி அழிவுகள் வரத்தான் செய்யும் ஒரே நாள்ல பூமிலாம் எல்லாம் ஒழிஞ்சு சாஞ்சி எல்லாம் போயிடாது அதுக்கான காலகட்டம் எல்லாம் இல்ல இன்னும் களி முத்தலை இன்னும் இருக்கு எந்த சித்தர் சொன்னாருன்னு சொல்ல சொல்லுங்க சித்தர் சொன்னாருன்னா எந்த சித்திரை சொன்னாரு ஏட்ல இருக்கு எந்த ஏட்ல இருக்கு சார் எதுக்குமே ஆதாரம் கிடையாது சார் நாளைக்கு நம்ம வாழ்வோங்குறதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல சார் கண்டிப்பா மரணம்கிறது நிச்சயம் அது வந்து நான் இல்லேன்னு நம்ம மறுக்கலை எர்த்துக்கு வரும் ஒரு பக்கம் அழிவு தான் இருக்கும் ஒருத்தர் ஏதோ காமெடியில ஒரு படத்தை துண்டை கொண்டு அடிப்பாங்கள விடிய விவேக் ஐயா அவர் ஜெந்து ஏன் யூகே அழின்னு சொல்லுதான் அப்படின்னு அது மாதிரி காமெடியா இருக்குது அம்மன் படத்துல ஒண்ணுல அது என்ன படம் அது பாளையத்தம்மன் அந்த படத்துலயா அவர் இவர் நம்ம ஒரு அவர் பேர் என்னது அவர் ஐயா விவேக் ஐயாவும் மயில்சாமி ஐயாவும் துண்ட வச்சு அடிச்சுக்குவாங்கல்ல என்ன யூகே எழுதியுன்னு சொல்லுதான் அப்படின்னு எங்க ஊர் பாசையில பேசுவாரு விவேகய்யா ஐயா இதே மாதிரி இலங்கை எழுதியுன்னு சொல்றாங்க அதானே சார் போங்க சார் இலங்கை தண்ணியில முழுங்கலாம் பார்ப்போம் சார் அப்படிலாம் இல்ல சார் ஏற்கனவே இலங்கையில நடந்த யுத்தம் பத்தாதா நிறைய அங்க நம்ம நாட்டை விட அங்க நிறையவே நடந்திருக்கு சார் அந்த மரணம் பத்தாதா கண்டிப்பா அங்க நடக்க கூடாதுன்னு வேண்டுங்க கண்டிப்பா அங்க இனிமே அந்த மக்கள் அமைதியா வாழட்டும் காடாறு மாசம் நாடாறு மாசம் எத்தனை பெண்டு பிள்ளைங்க நம்ம தொப்புள் கூடிய உறவு அழிஞ்சு போனாங்க அழிச்சவனும் மனுஷன் தான் அழிஞ்சவனும் மனுஷன் தான் சார் அழிச்சவனும் மனுஷன் தான் அழிஞ்சது மனுஷன் தான் அழிவு வேண்டாம் ஜோசியர் ஜோசியரா இருங்க ஆன்மீகவாதி ஆன்மீகவாதியாவே இருங்க நாளைக்கு அழியுங்க சொல்லி மக்கள் உங்களுக்கு பீதியை உண்டாக்காதீங்க அவர் செத்து போய்வாரு இவர் செத்து போயிடுவாரு எல்லாரும் நல்லா இருக்குன்னு வேதாத்திரி மகர்ஷி சொல்றாரா இல்லையா வாழ்க வளமுடன் சொல்லுங்க நல்லதே நடக்கும் பார்த்தோடனே மக்கள் சந்தோஷப்படணும்ங்க ஐயா கள்ள வீடியோ பார்த்தோன்னே ஜோசியர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு இன்னைக்கு சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கு போ வேலைக்கு போகணும் போட்டோம் கண்டிப்பா நாளைக்கு மூச்சு நின்னா நின்று போட்டோம் இன்னைக்கு நம்ம நல்லா இருப்போம் இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கும் வாழ்ற நொடி சந்தோஷமா இருங்க கண்டிப்பா அது போய் காலையில் எந்த யூடியூப் பார்த்து ஐயோ அழிஞ்சிரு ஒரு ஆள் ஒருத்தர் ஜாதகம் இதுக்கு பணம் கட்டி பார்த்துருக்கிறாருங்க இதுக்கு பணம் கட்டி சார் அழிஞ்சிருமா சார்னு கேட்குறாரு எங்கள் இலங்கைக்காரர் லண்டன்ல இருக்காரு எங்க நாடு முங்கிடுமா நீங்க சொல்லுங்க அண்ணா அப்படிங்கிறாரு எனக்கு என்னங்க எடுத்தோடனே கேக்குறீங்க நீங்க நல்லா இருக்கீங்க எங்களோட குழந்தை குட்டி எல்லாம் பெண்டு பிள்ளைகள்லாம் அங்க இருக்காங்கண்ணா நான் மட்டும் தனியாக வந்து ஐயா வசனப்பட்டு போனேன்னு ஐயா இந்த மாதிரி ஒரு நடிகர் பேசியிருக்கிறாரு ஐயா இலங்கை தமிழ்ல பேசுறனா ஐயா அப்படிலாம் இல்லைங்க ஐயா நீங்க ஒன்றும் விசனப்பட வேண்டாம் ஏங்க ஐயா அப்படிலாம் சொல்றீங்க அப்படிலாம் இல்ல இல்ல எங்க குழந்தை குட்டி எல்லாம் நல்லா இருப்பாங்கல்ல அம்மா அம்மா இருக்காங்க அப்பப்பா இருக்காங்க எல்லாரும் இருக்கிறாங்க அவர் பதறிட்டு கேட்கறாரு அடையா இதுக்கு போய் அங்கே படம் கட்டி கேட்கறீயே உங்க ஜாதத்துக்கு நல்லா இருக்காங்களா எங்கள் நாடு அழிஞ்சு போகணும்னு யாரோ சித்தரை சொன்னதாக ஒரு ஐயா சொல்கிறார் ஐயா அழிஞ்சா அழியட்டும் பெண்ண அதை ஏன் சொல்கிறீங்க வடிவேலையா சொல்கிற மாதிரி இங்கே நல்ல மீன்கள் விற்கப்படும்னு பார்த்திவனையா கிண்டல் பண்ணுவார்ல புரியுதா இல்லையா நல்ல மீன் தான் அப்படியே எழுதி வைக்கிறேன்னு கரெக்ட் சார் அழிவுங்கிறது எப்பவுமே இருக்கும் கண்டிப்பாக சார் நிச்சயமாக எப்பயுமே அது உண்டு அது மக்கள் மனசுக்குள்ளே கொண்டே அதை விதைக்காதீங்க நெகட்டிவான இதில் ஒருத்தர் வீடு கட்ட மாட்டேங்கிறார் ஒரு ஆள் கோயம்புத்தூரில் சார் நெல் நடுக்கம் வந்துடும் சொல்லிட்டாங்க சார் கோயம்புத்தூரில் வீடு கட்டக்கூடாதுன்னு சார் நீங்கள் நீங்கள் வாட்டுக்கு வீடு கட்டுங்க சார் லோனை வாங்கிட்டு போய் வீடு கட்ட மாட்டேங்கிறார் அவர் வந்தால் வரட்டு சார் இத்தனை பேர் இல்லையா சார் கண்டிப்பாக நீங்கள் மட்டுமா தனியாக போக போறீங்க கவுன்சிலிங் பண்ணுற அளவுக்கு ஆகி போச்சு சார் அவருக்கு இலங்கையில் இருக்கிறவர் இலங்கைக்காரர் லண்டனில் இருக்கார் சார் மளிகை கடை வச்சிருக்கிறாரு கவுன்சிலிங் போங்கன்னு சொல்லிட்டேன் கடைசிக்கு அந்த வீடியோ பார்க்காதீங்கன்ட்ட எந்த சித்தர் சொன்னார் அவர் சொன்னாரா சார் பஞ்சாங்கத்தில் அழிவு இருக்குன்னு போட்டிருக்கு ஓகே போட்டிருக்கு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பஞ்சாங்கம் கோயில்பட்டியில் நிலநிலைக்கு வரும்னு போட்டுருந்துச்சு வந்துச்சா நான் காட்டட்டுமா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சார் கோயில்பட்டியில் நிலநடுக்க வரும் அப்படின்னு போட்டிருக்கு ஆனால் வரல எங்க சார் வந்துச்சு வரல சார் சில விஷயங்கள் நடக்கும் சில விஷயங்கள் நடக்காது அவ்வளோதான் சோதிடர் சொல்ல எல்லாமே நடந்துருச்சுன்னா அப்போ நம்ம சோதிடர் கடவுளாயிருவோம் கண்டிப்பாக இது ஒரு அனுபவம் ஆராய்ச்சி இது ஒரு கற்பனை இப்படிலாம் வரும் அப்படின்னு ஒரு கற்பனை இந்த ராசி மண்டலங்கள்லாம் இந்த தத்துவத்தை சொல்லியிருக்கு ஸோ இந்த இடத்துல ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ஜாதத்தில் இங்கே இருக்காரு அப்போ வீட்டு பக்கத்தில் ரேஷன் கடை இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணி கேட்குறோம் அது கரெக்டாக வருது சில இடங்கள் இல்லை சார் ரேஷன் கடை ஐநூறு மீட்டர் தள்ளி இருக்குங்கிறாங்க புரியுதா இல்லையா ஒரு மருத்துவர் தான் டாக்டருக்கு முழுசும் படிச்சிருக்கிறாரு அந்த உயிர் எப்போ போகணும்னு அவரால் சொல்ல முடியுமா டாக்டர் சொல்லி ஒரு நான் ஆறு மாதம் தாங்க இருப்பாருன்னு சொல்லாரு பத்து வருஷம் உயிரோட இருக்கலாம் இருக்குது கண்டிப்பாக அதுக்காக டாக்டர் குத்தம் சொல்ல முடியாது நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அவ்வளோதான் கரெக்ட் கரெக்ட் அதுக்காக டாக்டர் படிக்கலை அப்படின்னு சொல்லிடக்கூடாது அவர் எவ்வளோ கொடுத்து அது படிச்சிருப்பார் கண்டிப்பாக இயற்கைன்னு ஒன்று இருக்குது அழிவுன்னு ஒன்று இருக்கு உற்பத்தின்னு ஒன்று இருக்குது இது நடந்தே தீரும் எப்பயுமே அது இருந்தாலும் கிட்டே யாராவது வந்து மரணத்தை பற்றி கேட்டால் சொல்ல மாட்டேன் நான் சுவாரஸ்யம் போயிருங்க ஐயா உண்மைதான் அவரு பத்து வருஷம் வாழ்றத போய் நம்ம பத்து நாள் செத்து போயிருந்து சொன்னா அவருக்கு என்ன ஆகும் அவருக்கு எங்க ஊர்ல ஒரு ஜோசியர் இருந்தாரு யாராவது போய் ஜாதத்தை கொடுத்தா பத்து நாள் நீ செத்து போயிடாங்க கெழுதி போட்டுருவாரு ஐயோ சாமி அணக்கரப்பட்டி ஆஞ்சநேயர் உள்ள பூஜை பண்ணாத நீ பழப்பேன்னு புரியுதா இல்லையா அப்படிலாம் இல்லை சார் யதார்த்தமா இருங்க ரைட்டுங்களா சரி இப்போ ஒருத்தவங்களோட முகத்தை வச்சு முக லட்சணம் இந்த விஷயத்தை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை கணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அவங்களுடைய அதை எப்படி சார் உண்மையாக கண்டிப்பாக சொல்ல முடியும் சார் ஓகே கண்டிப்பாக முகால அது சாமத்ரிகாலட்சணம்னு அதுக்கு பேர் அந்த பல் வரிசை அவங்களுடைய புருவ அமைவு அவங்களுடைய அந்த நெ நெற்றியினுடைய தன்மை அவங்களுடைய நாசியினுடைய தன்மை இதை வச்சு அவங்களுக்கு சொல்லலாம் இது எப்படி செய் பெண்களுக்கு ஆண்கள் எல்லாருக்கும் பொதுவானது அவங்க மனிதர் தானே பெண்களுந்து தான் நம்ம வந்தோம் அப்படி நம்ம தனியாக வானத்துல இருந்து வந்தேன் அப்படி இல்லை அந்த முகத்தை வச்சு சொல்லலாம் அவங்க அவங்க என்ன மாதிரியான தொழில் துறைகளுக்கு அவங்க போவாங்க அந்த துறைகளை அவங்க சாதிப்பாங்களா மாட்டாங்களா அவங்களுக்கு அந்த வசீகரம் இருக்கா அதெல்லாம் சொல்லலாம் என்னோட மீன்கள் போன்ற கண்கள் ஏன் சொன்னாங்க அது மீனராசி தத்துவத்தை வச்சு சொன்னதுதான் சாமுத்திரிக அலைச்சங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கலை அத பத்தி எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும் முழுசு தெரியாது முழுசு தெரியாது தெரியாதுன்னா தெரியாதுதான் ஓரளவுக்கு தெரியும் இந்த இருந்தா அவங்களுடைய அவங்க லட்சணங்களை வச்சு இப்படி எல்லாம் சொல்லலாம் அப்படிங்கறத அதை பத்தி நிறைய ஆய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப டப்தா போச்சு அதனால அதை விட்டுட்டேன் நான் கைரக ஜோசியமே எனக்கு தெரியும் கைரகையே நான் படிச்சிருக்கிறேன் அதுக்கு அவங்க நேரில் வரணும்ல சார் ராசி கடத்தில் எப்படி செல்போன் வச்சு சொல்கிறோமோ அதே மாதிரி ரேகையை வச்சு சொல்லலாம் செல்போன் நம்பர் வச்சு பேங்க் அக்கௌண்ட் சொன்னோம்ல இந்த கை ரேகையை வச்சே சொல்ல முடியும் இப்ப சொல்லிருக்கிறேன் இப்போ அது நான் நிறைய டச் விட்டுருச்சு ஆரம்ப காலத்துல நான் வந்து கை ரேகையில தான் போனேன் நான் முதல் முதல்ல நான் போனதே கை ரேகை வடிக்கத்தோ அதுல அதில் இந்த இந்த கைரேகை கலையை வச்சே ரொம்ப நாளா வண்டி ஓட்டிட்டு இருந்தேன் ரொம்ப சொல்லிகிட்டு இருந்தேன் அப் இப்போ அந்த கைரேகை கலையை வச்சு அவங்க வந்து எந்த மாதிரி பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க அவங்க என்ன மாதிரி பேர் கொண்டவங்க இருப்பாங்க அதை சொல்கிற அளவுக்கு இப்போ கலையை வளர்த்து கொண்டு வந்துருக்கிறேன் இது நான் இப்போ நான் மாற்றி கொண்டு வந்திருக்கிறேன் இந்த இந்த இது இருக்குது இல்லைங்களா இது மேசம் இது ரிஷபம் இது மிதுனம் இது கடகம் இது சிம்மம் இது கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் இதை வச்சு சொல்லலாம் இது ராசி சக்கரமாக மாற்றி சொல்லிட்டு இருப்பேன் அவங்க வீடு போட்டுருக்கும் அவங்க அவங்க ஃபேமிலி இப்படி இருப்பாங்க இது வந்து மேசம் இந்த கேப் இது மிதுனம் இது கடகம் இது சிம்மம் இது கன்னி இது துலாம் இது விருச்சிகம் இது தனுசு இது மகரம் இது கும்பம் இது மீனம் இந்த இதில் இருக்கக்கூடிய அளவுகள் இருக்கு இல்லையா இந்த அளவுகளை வச்சு நான் சொல்லிடுவேன் சின்னதா இருக்கும் பெருசா இருக்கும் ஒரு சிலருக்கு அதை வச்சு இதுல உங்களுக்கு பலன் சொல்லிடுறேன் இது மேசம் சார் இது ரிசபா சார் இது மிதுனம் சார் இது கடகம் சார் இது கன்னி சார் இது துலாம் ரைட்டா இந்த கேப் அதிகமா இருக்கா அப்போ நிறைய கடை வாங்கி இருக்கேன்னு அர்த்தம் நான் கடை வாங்கி இருக்கேன்னு அர்த்தம் சார் சார் மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி கன்னி ஆறாம்படம் சார் மேஷம் ஒன்னு ரிஷபம் ரெண்டு மிதுனம் மூணு கடகம் நாலு சிம்மம் அஞ்சு கன்னி ஆறு பெருசா இருக்கா அதிக அர்த்தம் அடுத்தான் அதே மாதிரி இதை வச்சு சொல்லலாம் இதை வச்சு சொல்லலாம் நிறைய வேலைகளுக்கு நிறைய தொழில்கள் செஞ்சிருக்க எடுக்கலாம் இது பாருங்க இது கன்னியா துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் மகரம் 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 கும்பம் இது கும்ப வீடு இந்த வீட்டில் பாருங்க எந்த டேமேஜ் இருக்காது எனக்கு இந்த இடத்துல கும்பராசிங்கிறது எனக்கு சுத்தமா இருக்கு இல்லை எதுவும் மச்சங்களோ எதுவுமே இல்லை இல்லை பள்ளம் கிடையாது இது டச் பண்ணி பார்த்தா தான் தெரியும் கையை கையை பிடிச்சி பார்த்தா தெரியும் கேமரால பார்த்தா தெரியாது அப்போ என் வீட்டில் கும்பராசி இருக்குன்னு அர்த்தம் அவ்வளோதான் நிறைய மெத்தட் இருக்கு சார் மாயாஜாலம் அனுப்பி ஸோ இது இது வந்து நம்ம கண்டுபிடிச்சதில்ல இது குருநாதர்கள் கொடுத்தா தான் நான் எப்பயுமே நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லவே மாட்டேன் சார் இப்போ நேர்களுக்காக என்னோட முக லட்சணம் வச்சு என்ன சார் சொல்றீங்க கலைத்துறைக்கு போகலாம் சார் ஓகே கலைத்துறைக்கு போகலாம் நகைச்சுவை பண்ணணும்னு ஆசை இருக்கா சார் கண்டிப்பா நிறையாவே இருக்கு நகைச்சுவை பண்ணுறோம் நகைச்சுவை பண்ணுறதுக்கான வரும் ஸ்கிரிப்ட் எதாவது எழுதுற ஐடியா இருக்கா சார் அந்த மாதிரி இல்லை ஃபியூச்சரில் போகலாம் சார் ம் ஸ்கிரிப்ட் எழுதுறது அதுக்கெல்லாம் போகலாம் ஆக்டிங்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா சினி ஆக்டிங் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா நகைச்சுவை ட்ரை பண்ணுறீங்களா இந்த மாதிரி வேற ஏதாவது கேரக்டர் ரோல் இந்த மாதிரி கேரக்டர் ரோல் அது நல்லா வரும் உங்களுக்கு கேரக்டர் ரோல் நல்லா வரும் சரி இப்போ கண்ணியை பற்றி பேச முடியாது கண்ணிராச்சியே ஆமாம் சார் கண்ணியை பற்றி தானே பேசிகிட்டு இருந்தோம் கொஞ்சம் கண்ணி வந்துடும் அவ்வளோதான் மேட்ரு கண்ணி வந்துடும் புரியல சார் கண்ணியை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல அதே மாதிரி பேசிருந்தோம்ல அப்ப நீங்க கண்ணி வந்துருவீ அவ்வளவுதான் அப்ப பிரபஞ்சம் உன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆயிட்டே இருக்கு சார் கண்ணி வந்து புதனோட வீடு சார் அங்கதான் சார் சுக்கரா உச்சமாகுறா ஏதாவது லவ் ஃபெயிலியர் அனுங்கள இல்ல சார் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் சார் காதல் பண்றது எல்லாருதான் காதல் பண்றது அதுக்கேஜிருக்கிறீங்கன்னு அதிசயமா அது கரெக்ட் சார் காதல் பண்ணலா மனுஷனே கிடையாது புரியுதா இல்லையா காதல் எல்லாருக்கும் வரணும் சார் காதல் பண்ணாத மனுஷனு காதல் பண்ணாதவே மனுஷனே இல்லை அதுதான் சொல்லல காதல்கிற எல்லாத்துக்கும் வரும் கண்டிப்பா புரியுதா இல்லையா குழந்தை மேல காதல் வரும் இறைவன் மேல காதல் வரும் நிலத்து மேல காதல் வரும் சார் அடுத்து இயற்கை மேல காதல் வரும் காதல்கிற கெச்ச கெட்ட பாத்தியா அப்படிலாம் இல்லை சரியா அப்ப இது வந்து உங்களுக்கு வந்துடும் அங்க கேட்டுங்களா அப்ப அந்த கண்ணியை பத்தி பேசும்போது இது வரும் இப்ப இது கன்னி விடா இது கடத்துங்க போகுது உங்களுக்கு இது இடையில இந்த வெட்டு வாங்குது பாருங்க கன்னி துலாம் இங்கே விருச்சியத்தில் போய் வெட்டு வாங்கிருது இப்போ பாருங்க எனக்கு இது விருச்சயத்தில் வெட்டு வாங்குதா அப்போ எட்டாம் இடம் நிறையா விபத்தை சந்திச்சிருக்கேன்னு அர்த்தம் சார் இது வரைக்கும் மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிக வீடு இந்த இடத்துல பாருங்க இடையில ஒரு கிராக்கு இருக்கும் நிறைய விபத்தை சந்திச்சிருக்கேன்னு அர்த்தம் நிறைய லாஜிக் இருக்குது சார் கைரேகை வச்சு சொல்லலாம் நான் சொல்ற மெத்தடு வேற கைரேகை நான் படித்த மெத்தடு வேற இதுலேயே சாலமண் ரேகை நிறையா இருக்கு இதில் பற்றி ஏகப்பட்ட விஷயம் சொல்லலாம் கைரேகையிலேயே அதுதான் இருக்கும் அப்படிலாம் இருக்கு சமுத்திர கலட்சம் நூறு சதவீதம் உண்மை அது சொல்ல தெரிஞ்சவங்க இருக்காங்க நான் நிறைய படிச்சிருக்கேன் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல ஒரு குறிப்பிட்டது மேல நிறைய அதுல குழப்பங்கள் இருந்தனால அதை நான் விட்டுட்டேன் கைரே நான் படிச்சதே முதல்ல படிச்சது கைரேகை படிச்சதே கைரேகை சரி நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப தெளிவாவும் ரொம்ப புரியற மாதிரியும் என் கிட்ட சொன்ன விஷயங்களுமே சில விஷயங்கள் உண்மையா தான் இருந்துச்சு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புடன் ராஜாராம் நன்றி வணக்கம் வணக்கம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம்